வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுலேருந்து அருமையான வண்டி Hyundai Getz. அதுக்கு முன்னாடி என்னோடய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபருக்கும் லைவாக வீடியோ பார்க்குறோம் என் மனமார்ந்த நன்றி சார். இதே மாதிரி என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணினே இருங்க. புதுசாக இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க சார். நீங்கள் பயனடையலைனா கூட யாருனா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருனா பயனடைவாங்க சார். நம்ம ஓட்ட பழக்கத்துக்கு ஒரு வண்டி அருமையான வண்டி ஒன்று வந்துருக்கு பாருங்கள். 2008 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் சார். FC வந்து 2029 வரைக்கும் கரண்ட் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது சார். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 15 சாலிடாக கிடைக்கும் மைலேஜ். பெட்ரோல் வெஹிக்கல் வண்டி நல்லா leather seat cover, floor mat, touch set, reverse camera எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு தெள்ளம் தெளிவான வண்டி சார். வண்டி இப்போ அட்டகாசமாக இருக்கும். 5 பேர் போகிறதுக்கு நல்ல ஒரு அருமையான வண்டி. பெட்ரோல் வண்டி, அவ்வளோ சீக்கிரம் செலவு வைக்காது, நல்லாயிருக்கும். வெறும் 90,000 தான் வண்டி ஓடிக்கும் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது வண்டி. ரொம்ப தெளிவான வண்டி தான். பீடிங்லாம் பிச்சு பார்த்தா கூட அந்த கம்பெனி ஒரிஜினல் பஞ்ச் அப்படியே இருக்குது பாருங்கள். எல்லா வீடியோலும் தொடர்ந்து காமிப்பேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடிப்படாத வண்டின்னு சொல்லிட்டு எல்லா வண்டியிலும் நான் வீடியோ ஒன்றும் தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள் சார். முழுசாக பார்த்தா தான் அந்த வண்டியோட தரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். அதுவே பார்த்தீங்கன்னாக்கா ரைட் சைட் பேக் டோரில் சின்ன டென்ட்டு, அது லெஃப்ட் சைட் டோரில் சின்ன டென்ட் இருக்குது சார். இது ஓட்ட பழக்கம் நல்லாயிருக்கும் வண்டி. நீங்கள் எடுத்துகிட்டு லாங்கே போகலாம். இன்னும் ரொம்ப அந்தளவுக்கு இதெல்லாம் கிடையாது. வண்டி எடுத்துன்னு ஒரு லாங் ஒரு திருச்சி மதுரை போகிறானே போகலாம். அந்த அட்டகாசமாக இருக்கும் வண்டி. TN 23 registration sir. AE 0880 number வந்து அட்டகாசமான நம்பரு. நேரில் வந்து பாருங்கள். நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் கஸ்டமர் 1,10,000 ரூபா கேட்குறாரு. நம்மளை போவா சார்னு சொல்லிட்டேன். நம்ம கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 80,000 வண்டி தரோம் சார். இதுவும் பிக்ஸே கிடையாது, நெகோஷியபிள் தான். நெகோஷியபிள் ரேட்டு தான். 80,000 தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி டேரெக்டாக கஸ்டமர் டு கஸ்டமர் சார் நம்மளுக்கு வியாபாரமே. நம்மளுக்கு 2% கமிஷன் மட்டும்தான். நேரில் வந்து பாருங்கள். டேரெக்டாக ஆர்சி ஓனர் வர வைக்கிறேன். நீங்களே பேசி இந்த வண்டி எடுத்துக்கலாம் சார். 80,000க்கு தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. நிறைய பேர் இந்த இடம் எங்கே கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் SSS காலேஜுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் பாருங்கள். அண்டர் சேஸ்லாம் கூட சுத்தமாக இருக்குது பாருங்கள். டிங்கே வேலை எதுவுமே இல்லாமல் அண்டர் சேஸ்லாம் கூட அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் அண்டர் சேஸ் காமி சொன்னீங்க. அண்டர் சேஸ்லாம் அருமையாக இருக்கும். வண்டி தெளிவாக இருந்தால் மட்டும்தான் வீடியோ பண்ணுவேன், இல்லைனா பண்ண மாட்டேன் சார். நல்லா இருந்தால் அதேமாதிரி கண்டிஷன் நல்லா இருந்தால் தான் வண்டி வீடியோ போடுவேன். பாருங்க, பின்னாடி டிக்கில் சின்ன ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் கம்பெனி ஒரிஜினல் பேஸ் அப்படியே இருக்கு பாருங்கள். அடிப்படாத ரொம்ப தெள்ளம் தெளிவான வண்டி, அட்டகாசமான வண்டி. நேரில் வாங்க, கம்மி பண்ணி எடுத்து தரேன். வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்குது சார் வண்டியில். எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ஓட்ட பழகுறவங்களுக்கு அருமையாக இருக்கும். கம்மியான விலை தான், வெறும் 80,000 ரூபாய் மட்டும்தான். புது பேட்ரி பாருங்கள், 2 வருஷம் வாரண்டியோடு இருக்குது. அமரான் பேட்ரி, 1.2 இன்ஜினு, சூப்பராக இன்ஜினில் ஆயில் ஸ்மோக் எதுவுமே வராது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி சார்.
சூப்பர் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் எனக்கு ஓட்டப்படுறது வண்டி வேணும்னு கேட்டிருந்தீங்க. நேரில் வந்து பாருங்கள், பார்த்து எடுத்துக்கலாம் சார். வண்டியும் ஓட்டியும் பார்த்தேன், ஒரு 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் வண்டி இருக்கு. வண்டி ஓட்டி பார்த்தேன் சார். வண்டி லெஃப்ட்டு ரைட்டு இருக்குது, அந்த மாதிரி இது மாதிரி இல்லாத வண்டி சும்மா சூப்பராக போகுது சார். வண்டி ஸ்ட்ரைட்டாக குதிரை மாதிரி வண்டி ஓடுது சார். அட்டகாசமாக இருக்குது. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். என் வீடியோ பார்க்குற கமெண்ட் பண்ணுற ஜாகிர் ஹுசேன் அண்ணனுக்கு, ரகு சாருக்கு, குமரவேல் அண்ணனுக்கு, ஜீசஸ் அண்ணனுக்கு, ராமேஸ்வரன் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணேன் சார். அனைவருக்கும் நன்றி சார். வணக்கம்.